Medavakkam ல ஈஸ்ட் ஃபேசிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த காரிடார் ஸ்பேஸ் எல்லாமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்காக தான். உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் இருக்குது. மெயின் டோர் திறந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா லிவிங் கம் டைனிங் இருக்குது.
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா thousand one ninety three square feet built up ஏரியாங்க. Thirty seven percent UDS இருக்குது. லிவிங் கம் டைனிங் ஆக்சுவலாக பெரிய ஹாலு, ஃபால் சீலிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே வந்து யூபிவிசி விண்டோ வித் கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. கிச்சன் பக்கத்துலேயே உங்களுக்கு சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் ஏரியாவில் உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க, குழந்தைங்க தாவாமல் இருக்கிறதுக்கு. கிச்சனில் உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் இருந்தால் நீங்கள் இன்டீரியர் பண்ணும்போது பெஸ்ட்டாகவே பண்ணலாம்.
இந்த கிச்சனுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இருக்குது. உங்களுக்கு செல்ஃப் குள்ள ஸ்பேஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால இந்த பெட்ரூமோட ஸ்பேஸ் எதுவுமே டிஸ்டர்ப் ஆகல. யூபிவிசி விண்டோஸ் தான் வீடு ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் இருக்குது இந்த பெட்ரூமில். அட்டாச் பாத், பாத் சென்ஸ் பிராண்டில் வெஸ்டர்ன் ஸ்டைல் கிளாசெட்டோட இருக்குது. எக்ஸாக்டாக நம்ம Medavakkam அன்பு நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. அப்கமிங் மெட்ரோலேருந்து just one point one kilometre தான். நம்ம தாம்பரம் வேளச்சேரி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தூரத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. லிவிங் கம் டைனிங் ஆஃப் செட்டுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா காமன் பாத். இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம்ல செல்ஃப் அண்ட் லாஃப்ட் இருக்கு. இப்போ நம்ம ஹோம் டூர் பண்ண இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரோ ரேட்டை சொல்லிடுறீங்களா?
நீயே சொல்லிடுவோம் சார்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட rate six thousand seven fifty rupees quote பண்ணியிருக்காங்க. சிஎம்டிஏ அப்ரூவ் லேண்ட்ல கட்டப்பட்ட ப்ராஜெக்ட்டுக்கு நைன்டி பர்சன்ட் வரைக்கும் லீடிங் பேங்க்ஸ்ல லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள், டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுங்கள், வந்து ஒரு வீடை புக் பண்ணுங்கள். பாய்.